Welcome, welcome. How do you do? How do you do? I am so glad to see you. Sit down, sit down in a circle.
நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு, எண்ணெயும் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கொட்டுறப்பே பாருங்கள் அந்த சவுண்டு கேட்குது பாருங்கள், மொறு மொறுப்பான சவுண்டு.
சவுண்டு வருது பாருங்க.
ம். நான் என்னத்துல செஞ்சதுன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது.
பாருங்க, இதை வச்சா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். நல்லா மொறுமொறுப்பா இருக்கணும்.
ஆ, என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல.
ம் பாருங்க, நல்லா எதுவும் தெரியுதான்னு. கனி, நீ எதுவும் சொல்லாத, ஆத்தாட்ட கண்டுபிடிக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கனி வந்து ஊர்லேருந்து வந்திருக்கு. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மழை தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. மாமி மாமி மொறுமொறுப்பான ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னிச்சு. அதனால இன்னைக்கு வந்து பரங்கிக்காய் வச்சு சூப்பரான பகோடா செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கனி, என்ன செய்வோன்னு உனக்கு என்ன பிடிக்குன்னு சொன்ன?
ம் பக்கோடா.
பகோடா. எப்போ ஊர்லேருந்து வந்தால் பாரு, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சனிக்கிழமை, அதனால ஸ்கூல் நான் லீவுனால நான் மாமி வீட்டுக்கு வந்தேன். மாமி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
ம் ஹரி, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் ம்
பாருங்க, அடமழை மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்கு காலையிலேருந்து. பாருங்க, இது வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்ச காய் பரங்கிக்காய் எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்க. இது வந்து சட்டி பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒவ்வொரு கீத்து வெட்டுறதுக்கு அந்த இடம்லாம் பாருங்க, அப்படியே வரும்பு வரும்பா இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே அழகா இருக்குது. இதில் பறிச்சுக்கிட்டு வந்த ஒரு சின்ன காய் தான் வந்து இது.
இப்போ வந்து
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். இது வந்து சின்ன காய்.
இப்போ வந்து வெட்ட போகிறோம்.
இப்போ வந்து இப்போ வந்து நம்மளுக்கு பகோடா செய்கிறதுக்கு வந்து க பரங்கிக்காய் வந்து அதிகமாக தேவைப்படாது. அதனால இந்த சைஸு போதும். இப்போ இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஹரி, என்ன சாப்பிட்றதுக்கு? பகோடா சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருக்கான் ஹரி.
என்ன போட்டுருக்கோம்?
ம் தோலோடய உடை. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் மாமா வந்து பூண்டு இடிக்குது மாமி. நான் வந்து பூண்டை உரிச்சு கொடுக்குறேன் மாமி.
ம் ம் உடச்சி கொடுக்குறியா?
உடச்சி கொடுக்குறேன்.
பாருங்க, பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் ஆர்வமாக ஒவ்வொரு வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் வெங்காயம் கட் பண்ண போகிறேன். வெங்காயம் கட் பண்ணிட்டு பரங்கிக்காய் வந்து சீவணும். சரி, இந்த பிளேட்ல வச்சிரியா?
ம் பூச்சை கொல்லும் நவீன மிஷின்.
இப்போ அந்த மிஷினை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இது பூண்டு இடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி, இடி கனி, ஸ்கூலுக்கெல்லாம் லீவு போடாமல் போயிட்டு இருக்கிறியா?
ம் ஆ
ம் எங்கே இங்கே இருந்தது மாதிரி ஜாலியாக இருக்கா? எப்படி இருக்குங்க?
அங்கே அங்கேயும் ஜாலியாக இருக்கும், இங்கேயும் ஜாலியாக இருக்கும்.
ம் பஸ்ஸில் போறியா ஆட்டோவிலையா?
ஆட்டோ.
ஆட்டோவில் போறியா? பரங்கிக்காவை கட் பண்ணி இந்த மாதிரி உள்ள உள்ள விதையெல்லாம் இப்படி எடுத்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துடணும்.
சரி, மாவு ஆட்டுறது மாதிரி இல்லடா ஆட்டிட்டு இருக்கிறான். கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இஷ்டப்பட்டு சாப்பிட போறோம். ஹரி ஜாலியா இந்த மழைக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குங்க நீ?
ம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ம் நீ ஒன்றும் பண்ணாத
பூண்டை வந்து நான் இடிச்சு வச்சுட்டேன். அடுத்து வந்து பரங்கிக்காவை வந்து காய் சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கலாம்.
ஹரி, நீ வந்து பரங்கிக்காய் வந்து சீவி எடு, நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணிடுறேன்.
ம் ம்
சரி, நான் சீவவா?
ம்
சீவிடுவியா? குழந்தைங்களுக்கெல்லாம் காயெல்லாம் கொடுத்தோம்னா பொரியல் பண்ணி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கிறது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கனி, காயெல்லாம் பொரியல் பண்ணி கொடுத்தா நீ சாப்பிடுவியா?
ஆ ஆ ஆ
ம் ஏன் பிடிக்காதா? இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப, பகவாடை செஞ்சு கொடுக்குறப்ப சாப்பிடுவியா?
ஆ
ம் இதனால மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நல்லா நிறைய சாப்பிடலாம். அப்படி தானே கனி? ஹரி, இப்போ நீ சீவி வச்சிருக்கிறீல்ல, அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு?
ம் மாங்காய் சீவணும்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே, நானும் அதான் சொல்ல வந்தேன்.
என்னது மாமி?
மாங்காய் பஜ்ஜடிக்கு மாங்காய் சீவுறது மாதிரி இருக்கு. மாங்காய் பழுத்த மாங்காய் திருவணம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. எட்டி பார்வைக்கெல்லாம் இது வந்து மாங்காய் மாதிரியே இருக்குது.
இது வந்து பார்க்க மாங்காய் மாதிரி இருக்கு. அதனால நான் மாங்காய் நினச்சி சாப்பிட போகிறேன். ஆனால் இனிப்பாக இருக்கு.
பரங்கிக்காய் பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், கடல மாவு வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. பாருங்கள், பரங்கிக்காய் வந்து இந்த அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பூண்டை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமலே எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கையாலே பசஞ்சிக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டேன். இது கூட இடித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்கிற பரங்கிக்காய், பச்சை மிளகாய், சோம்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பசைகிறப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஊறும். நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இது கூடயே நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
ஒரு கப்பு கடல மாவு எடுத்திங்கன்னா அரை கப்பு அரிசி மாவு எடுத்துங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடல மாவு சேர்த்துக்கலாம், அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப பொல பொலப்பாக இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் அளவுக்கு வந்து பொல பொலப்பாக இருக்கணும், ரொம்பையும் தண்ணி ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் தண்ணியாக இருந்துடக்கூடாது. இந்த பாருங்க பொல பொலன்னு இருக்கு பாருங்க நல்லா. இப்படி நம்ம உதுத்து விட்டு போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிடலாம். கனி, எண்ணெய் சூடு பண்ணிடுவோமா? உங்கள் ஸ்கூலில் எதுவும் பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா? இங்கிலீஷில் தெரியுமா, தமிழில் தெரியுமா? தெரிஞ்சதை பா சொல்லி பார்ப்போம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
Welcome, welcome, how do you do? How do you do? I am so glad to see you. Sit down, sit down in a circle. Sit down, sit down in a circle. Hold each other hands to happy, happy, happy. The how we feel when we are together, when we are together.
கதை சொல்லதுக்கு தெரியுமா கதை? ஆ ம் மெயினி எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் போட்டு பார்க்கலாம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் பொறுமையாக நின்று நல்லா வேகும். பாருங்கள், உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா உதுத்து விட்டோம்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரிஞ்சு அப்படியே கொட்டிடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா திருப்பி விட்டுடலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா மொறுமொறுப்பாகட்டும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து சிம்மிலே வச்சிடலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா சவந்துருச்சு பாருங்க. நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்க, போடுறப்பே பாருங்கள் எப்படி கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். பாருங்க, எல்லாம் போட்டு எடுத்துட்டோம். இதான் லாஸ்ட்டு. நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கம் பாருங்கள், நல்லா சவந்துடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சவந்துடுச்சு. நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் வடிகட்டுறப்பே பாருங்கள் அந்த ஒரு சலசலப்பு தெரியுது பாருங்கள். நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு, எண்ணெயும் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கொட்டுறப்பே பாருங்கள் அந்த சவுண்டு கேட்குது பாருங்கள், மொறுமொறுப்பான சவுண்டு. மாமி பிள்ளைங்க எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வெளில போய் சாப்பிட போகிறோம். பாருங்கள், மொறுமொறுப்பான பகோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
என்ன பக்கோடா?
என்ன பகோடான்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா மாமிக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால சாப்பிட்டு கண்டுபிடிக்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ சொல்லலைங்க. மாமி வந்து வெளில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க கீழே.
சரி சரி
இப்போ நாங்கள் மேலே மே வீட்டு கிச்சனில் தான் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணோம். இப்போ மாமி சாப்பிட்டு பார்த்துட்டு அது என்னன்னு சொல்கிறதுக்காக தான் நான் என்ன சொல்லாமல் இருக்கிறேன்.
சரி சரி, சாப்பிடுங்க.
மாமி நீங்கள் முன்னாடி சாப்பிடுங்க, சின்ன மாமி சாப்பிட்டுட்டாங்க. உள்ளே வந்து நீங்கள் சாப்பிட்டு
என்ன வெங்காய பக்கோடா மாதிரி தான் தெரியுது.
சாப்பிட்டு பாருங்க. எடு கனி, எடுத்து சாப்பிடுங்க. கனி தான் இந்த மலைக்கு மொறு மொறுப்பான ஸ்நாக்ஸ் செய்யுங்க மாமி அப்படின்னுச்சு. சிவானி வந்து கீழே ச கிளம்பிட்டு இருக்கு, அதனால நாங்கள் முன்னாடி சாப்பிட்றோம். சிவானி வந்து கீழே ச கிளம்பிட்டு இருக்கு, அதனால நாங்கள் முன்னாடி சாப்பிட்றோம். ம் ஹலோ
சரி.
நல்லா இருக்குது சூப்பராக.
ம், கர கர முறுமுறா.
கனி எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டா இருக்கு மாமி.
ம் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் ஆனால் எனக்கு தான் தோ வெங்காய பக்கோடா மாதிரி தான் தெரியுது.
என்னன்னு தெரியல.
ம்
ஆனால் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல.
ம் பாருங்க நல்லா எதுவும் தெரியுதான்னு. கனி நீ எதுவும் சொல்லாத, ஆத்தாட்ட கண்டுபிடிக்கட்டும். உடச்சி பாருங்க, எதுவும் தெரியுதான்னு.
இல்லையே, உடைச்சாலும் கீரை மாதிரி தான் தெரியுது.
ம் எதுவுமே தெரியும். ஆ பாருங்க, மாமியார் மாமியாலே கண்டுபிடிக்க முடியல.
கீரை பக்கோடா மாதிரி.
மாமி வந்து இது வந்து பரங்கிக்காவில் செஞ்சதுங்க மாமி.
பரங்கிக்காயிலையா?
பரங்கிச்சி பரங்கிக்காச்சி.
சரி சரி, அதான்
ஆ பாருங்க, ஒரு சில பேர் நினைப்பீங்க பரங்கிக்காவில் செய்யறப்போ பார்த்தீங்கன்னா அந்த மொறுமொறுப்பு இருக்காது, ஒரு மாதிரி சவத்து போன அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. பாருங்க, பிள்ளைங்க சாப்பிட்றப்பயே பாருங்க அந்த மொறு மொறு சவுண்டு கேட்குது பாருங்க, முறுக்கு சவுண்டு மாதிரி. அந்த அளவுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்லா பொற பொறன்னு மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
எனக்கு தான் நான் வெ வெளியில் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னென்னு தெரியலை, கண்டுபிடிக்க முடியலை என்னால். இப்போ பச்சையாக இருக்குமுன்னா புட்டு பார்த்தேன், ஒன்று பெருசாக இருந்துச்சு, எடுத்து புட்டு பார்த்துட்டு கீரைன்னு சொன்னேன். இது வந்து கீரை இல்லையா, பரங்கிக்காய். பரங்கிக்காயில் நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம்.
இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காய் பொரியல் பண்ணி கொடுக்குறப்போ சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா காய்கறி சேர்த்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹரியும் பார்த்தீங்கன்னா, பெரியம்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க பெரியம்மா, எங்களுக்கு அப்போ தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. பூண்டு பெருங்காயத்தூளெல்லாம் சேர்த்ததுனால நல்லா வாசமாக இருக்குங்க.
ஹரி, எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பாப்பா, ச வாய் தான் சவுண்டு கேட்குது. வாயில் சவுண்டு முறுமுறு தான் சவுண்டு கேட்குது, மற்ற சவுண்டே காணுமா?
ம்.
எப்படி சித்தி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு.
செம டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு.
ம்
செஞ்சு கூட நம்ம வந்து வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு டெய்லி கொடுக்கலாம் போல இருக்குது.
ம்
செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வெங்காய போண்டாவோட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கு ஆனந்தி.
ம் அந்த கலப்படம்
ம்
ம்.
சவுண்டு வருது பாருங்க.
ம்
நாங்கள் என்னத்துல செஞ்சதுன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
பாருங்க, இதை வச்சா நீங்க கண்டுபிடிச்சிடலாம், நல்லா மொறுமொறுப்பா இருக்குன்னு.
இன்னைக்கு மாமி எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செஞ்சு பாருங்க.
எப்படி செஞ்சாங்க?
இந்த வீ
எப்படி செஞ்சாங்க அண்ணி?
ம் மாமி பரங்கிக்காயில செஞ்சாங்க.
யாரும் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்கெல்லாம் வந்து வந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு வந்து எதுவும் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு காய் இல்லைன்னா நம்ம வீட்டில் சமைக்கிற காயை வச்சு இந்த மாதிரி பரங்கிக்காய் வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம்,
அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பரங்கிக்காவோட வாடை எதுவுமே இல்லை இதில். கண்டிப்பாக நான் எப்படி ஸ்நாக்ஸ் செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சார் கமெண்ட்
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. ஆ.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.